ஜீவ சிவம் ஆன்மீக யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம நிறைய அன்பர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிற ஜீவராசிகளுக்கு ஆடு, மாடு, கோழி, நாய், எறும்பு, இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு இந்த உணவு படைக்கிறதெல்லாம் ஒரு நல்ல புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையும் கூட தான். பிற ஜீவராசிகளோட நாம் எப்பவுமே நட்போடையும் அன்போடையும் இருக்கணும். நம்ம ஜீவன், நமக்குள்ள இருக்க ஜீவன் மாதிரி தான் பிற எல்லா உயிரினத்திலையும் அந்த ஜீவன் இருக்கு. அதை நம்ம ஜீவனை போல பிற ஜீவன்களையும் நாம பாவிச்சுக்கணும். ஆனா அதுகளுக்கு உதவி பண்ணா ஒரு தர்மம், நமக்கு புண்ணியம் சேரும் அப்படிங்கிறவெல்லாம் ஒரு நினைவு இருக்கு இல்லையா? ஆனா அதுக்கு முதல்ல அதுகளுக்கு அந்த கடமையை செய்ய நாம கடமைப்பட்டிருக்கோம். எப்படி அதுகள்ட்ட இருந்து நம்ம என்ன கடன் வாங்கியிருக்கோம், இல்லை அதுகளுக்கு என்ன பாவம் பண்ணியிருக்கோம், அதுகளுக்கு எப்படி நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, முதல்ல இந்த பூமியில முதல்ல புல்லு பூடு எல்லாம் வந்து பல ஜீவராசிகள் இப்போ வந்துட்டு பூச்சியில ஆரம்பிச்சு அப்புறம் நாலு கால் உள்ள ஜீவராசிகள் வர இந்த ஜீவராசிகள் தான் இந்த பூமியில நிறைஞ்சிருந்துச்சு. பரிபூர்ணமா அதுகளே நிறைஞ்சிருந்துச்சு. இந்த மனிதன் கடைசியா தான் இந்த பூமிக்கு வந்தான். ஆனா வந்தவன் என்ன நினைக்கிறான், இது வந்துட்டு தனக்கான பூமி அப்படின்னு மட்டும் அவன் நினைச்சுக்கிட்டான். அப்போ அவன் வளர்ச்சியில இன்னைக்கு நிறந்து வந்திருக்கோம் இல்லையா? வளர்ச்சியில பார்த்தா வீடு கட்டியிருப்போம், ஃபேக்டரி கட்டியிருக்கோம், எல்லாமே ஒரு காலம் மரம் செடி கொடிகள் இருந்த இடம். ஒவ்வொரு மரத்திற்கும் அது மரமா பார்த்தோம்னா ஒரு மரம், ஆனா அதுல பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஜீவராசிகள் அதுல உயிர் வாழுது. இப்ப நாம வந்துட்டு ஒரு கூடு பார்த்துருப்போம், காக்கையோ ஒரு குருவியோ ஏதோ ஒரு பறவை ஒரு மரத்துல கூடு கட்டியிருக்கோம், அதை நம்ம பார்த்துருப்போம், கூர்ந்து பார்த்துருப்போம். அது எல்லாருக்கும் பொதுவாக தெரிகிற விஷயம். ஆனா ஒரு மரத்துல கூர்ந்து பாருங்க, எண்ணற்ற எறும்பு அதுல போய்க்கு இருக்கும். இலை பூவுல எல்லாம் எண்ணற்ற புழுக்கள், சின்ன சின்ன ஜீவராசிகள், வண்டுகள். ஒரு மரத்தை நம்பி பல லட்சம் பல ஆயிரக்கணக்கான ஜீவராசிகள் வாழ்ந்துக்கு இருக்கும். இப்படிப்பட்ட மரங்களை எல்லாம் அழிச்சு அந்த இடத்த சுத்தப்படுத்தி அது தனக்கான இடமா நாம பாவிச்சுக்கிட்டு நாம வீடு வாசல் கட்டினு நகரம் ஃபேக்ட்ரி, இத்தனை கட்டுமானமும் பல மரங்களை அழிச்சு கட்டியிருக்கோம். பல மரங்கள்ல வாழ்ந்த உயிரினங்களுக்குமே நாம அதுகிட்ட இருந்து அதனுடைய இடத்தையும் அதனுடைய வாழ்வாதாரத்தையும் நாம சிதைச்சிருக்கோம், அதை நாம புடுங்கியிருக்கோம். அப்ப அதுகள்கிட்ட இருந்து நாம கைப்பற்றி தான் இவ்வளவு சந்தோஷமான நல்ல இருப்பிடம் அமைச்சு நல்ல நிழல்ல தூங்குறோம், எந்திரிக்கிறோம். இத்தனையும் அதுகள்கிட்ட இருந்து நாம எடுத்துக்கிட்ட விஷயம். இப்ப சொல்லுங்க, இந்த ஜீவராசிகளுக்கு நாம செய்ய கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? கடமைப்பட்டிருக்கோம். அதான் உண்மை. அதனால தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் தன்னால இயன்ற அளவு ஒரு மனிதன் அவனுக்கு என்ன முடியுமோ அந்த இன்னைக்குள்ள காலத்து சூழ்நிலைக்கு காலையில ஒரு எறும்பு குத்த பார்த்து ஒரு சர்க்கரை, ஒரு மிட்டாயி, ஏதோ ஒன்று, ஒரு அரிசி அப்படி வந்துட்டு நாம உணவளிக்கணும். அப்ப புண்ணியம் கிடைக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதாவது பண்ணா புண்ணியம் கிடைக்குங்கிறது ஒரு பக்கம் உண்மையா இருந்தாலும் அதுகளுக்கு செய்ய நாம கடமைப்பட்டவங்கிறது 100க்கு 100 உண்மையான வார்த்தை, உண்மை. அதை உணர்ந்து நாம எல்லாரும் எல்லா ஜீவராசிகளோடையும் அன்போடையும் அதுகளுக்குள்ளேயும் இருக்க உயிரும் நமக்குள்ள இருக்க உயிரும் ஒண்ணுதான்ங்கிற உணர்வோடையும் அதுகளுக்கு முடிஞ்ச உதவிகளை செஞ்சு நம்மளும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறது அடியனுடைய ஒரு சிறு கருத்து. மற்றும் ஒரு பதிவில் உங்கள் எல்லாம் காண்போம். உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.